Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் JEE main exam பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்டம், அதாவது செகண்ட் ஃபேஸ் எக்ஸாம் வந்து ஏப்ரலில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிப்ரவரி இருபத்தஞ்சு வரல நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு வந்து தேசிய தேர்வு முகமை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது பொறியியல் படிப்புக்கான ஜேஇ ரெண்டாம் கட்ட முதன்மை தேர்வு ஏப்ரலில் நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பங்கேற்க விரும்பும் மாணவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு வந்து என்டிஏ வந்து அறிவிச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஐஐடி, என்ஐடி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை படிப்புகளில் சேர ஒருங்கிணைந்த நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஜேஇ முதன்மை தேர்வு, பிரதான தேர்வு என இரண்டு பிரிவுகளாக நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இதில் முதன்மை தேர்வை தேசிய தேர்வு முகமை என்டிஏ வந்து நடத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டுதோறும் ஜனவரி, ஏப்ரல் என இரண்டு முறை இத்தேர்வு வந்து நடத்தப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டுக்கான ஜேஇ முதல் கட்ட முதன்மை தேர்வு ஜனவரி இருபத்தி ரெண்டு முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுமார் பதிமூணு லட்சம் பேர் வந்து எழுதியிருக்காங்க. இதன் முடிவுகள் வந்து பிப்ரவரி இருபத் பன்னிரெண்டாம் தேதி வந்து வெளியிடப்பட உள்ளன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் ஜேஇ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு ஏப்ரல் ஒன்று முதல் எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு தற்போது தொடங்கி உள்ளதுனும் விருப்பமுள்ள மாணவர்கள் J E E main dot N T A dot N I C dot in அப்படின்ற இணையதளம் வாயிலாக பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முதல் கட்ட தேர்வு எழுதியவர்களும் இதில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி உட்பட பதிமூன்று மொழிகளில் தேர்வு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட் வெளியீடு உள்ளிட்ட இதர விவரங்கள் பின்னர் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்த கூடுதல் தகவல்களை வந்து N T A dot A I C dot in அப்படின்ற இணையதளத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தேர்வுக்கு விண்ணப்பத்தில் சிரமங்கள் ஏதாவது இருந்தால் வந்து டோல் ஃப்ரீ நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் எதனா இருந்ததுன்னா கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அல்லது J E main at N T A dot A C dot in அப்படின்ற மின்னஞ்சல் முகவரியில் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜேஇ மெயின் ரெண்டாம் கட்ட எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஏ பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் உங்களோட அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.